பீடோஃபைல் அப்படின்ற அது வார்த்தை வந்து இங்கிலீஷில் சொல்லும்போது ஒரு டேர்ம், அது வந்து அழகா இருக்கு. ஆனால் அது வந்து ஒரு கேவலமான சிந்தனை, பாலியல் குற்றம், சிறார் குற்றம்னு எடுக்கிறோம் இல்லையா? அதை எப்படி நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும், அதை எப்படி அணுகணும்?
பீடோ அப்படின்னா குழந்தைகள், பீடியாட்ரிக்ஸ் அப்படின்னா குழந்தைகள் மருத்துவம், பீடோஃபீலியானா குழந்தைகளை விரும்புவது. எதற்காகனா பாலியல் இச்சையில் விரும்புவது. அது அழகான வார்த்தை இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். இருக்க ஒருத்தரை திட்டணும்னா இதே பீடோ மாதிரி பண்ணாதடானா அது அசிங்கமான வார்த்தை, ஒருத்தர் திட்டுறதுக்கான வார்த்தை. ஸோ பீடோஃபீலியான்றது மனநல மருத்துவத்தில் அது ஒரு பாலியல் ரீதியான பெர்வர்ஷன் சொல்லுவோம் இல்லையா, ஒழுக்கத்தை மீறல். ஒரு ஒழுங்கு ஒன்று இருக்குன்னா அந்த ஒழுக்க மீறலை தான் பீடோஃபீலியா பெர்வர்ஷன் சொல்கிறோம். இது யூஸ்வலாக எப்படி வருதுன்னா, இந்த மூளை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, அது வளர்ந்துட்டு வர சமயத்தில் இது இது ஒரு இன்பம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணால் எது முதல்ல அதுக்கு இன்பம்னு பதியுதோ அது மேலே அது ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருது, ஒரு இம்ப்ரிண்ட் ஃபார்ம் ஆகிடுது. அப்புறம் அடுத்தடுத்து அது மேலே அதிகமான தீவிரமான நாட்டம் வர்றதுனால மேற்கொண்டு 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 அந்த இம்ப்ரிண்ட் பெருசாகி பெருசாகி பெருசாக அது ஒரு பெரிய வியூகம் அமைக்குது. அப்போ முதல்லயே ஒரு இம்ப்ரிண்ட் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த மூளைக்கு நல்லது. எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, தவறான பழக்கத்தை ஃபஸ்ட்டு இம்ப்ரிண்ட்டே பண்ணக்கூடாது. இம்ப்ரிண்ட் பண்ணிவிட்டு அது ஒரு பெரிய பூதம் மாதிரி வளர்ந்துரும். அந்த பெரிய பூதத்தை ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அந்த மனிதரும் மெனக்கெடணும், தெரபிஸ்ட்டும் மெனக்கெடணும். அப்போ அது பதியாமையே இருந்துட்டா prevention is better than cure இல்லையா? அப்போ இது செக்ஷுவல் இஷ்யூன்றதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா ஆங்கிள்லேருந்து இல்லை எக்ஸ்ட்ரா கிலுகிலு போடலாம் பார்க்கக்கூடாது. நரம்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விதமான படிப்பினை. ஏதோ ஒன்று அது கற்றுக்குச்சு, ஆனால் தப்பான விஷயத்த கற்றுருக்கு, தப்பான விஷயத்துல மூளையை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அந்த மூளையை அப்படி அதில் இருக்கிற இந்த ஃபைலை டெலீட் பண்ணி கரெக்டான ஃபைலாக கொண்டு வர்றது தான் நம்ம செய்கிற மெனக்கெடல். அப்போ பீடோஃபீலியா எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இப்போ சாதாரண மனிதர்கள்கிட்ட இந்த மாதிரி குழந்தைகிட்ட இப்படி பண்ணலாமான்னு சொல்லி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு தேவதை வருவாள், எனக்கு ஒரு தேவன் வருவான், அவன் வனப்பா இருப்பான், அவன் வனப்பா இருப்பான், வளர்ந்தவங்களா இருப்பாங்க, அடல்ட் ஃபீமேலோட தான் நான் இருப்பேன், அடல்ட் மேலோட தான் நான் இருப்பேன்றது தான் மனிதர்கள் இயல்பாக இருக்கிற மூளையில் பேசிக்காக இருக்கிற ப்ரீ ப்ரோக்ராம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்னு சொல்லுவோம். இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்னா எல்லா மிருகத்துக்கும் அது மாதிரி இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த காக்கா வந்து குயிலுக்கு சாப்பாடு கொடுக்குதுல்ல, காக்கா கூடில் குயில் முட்டை போட்டு வச்சுருக்கோம். அந்த குயில் முட்டை பொரிச்ச உடனே அந்த குயில் குஞ்சு வந்து காக்கா முட்டையெல்லாம் வெளில தள்ளி விட்டுரும். வெறும் அந்த குயில் மட்டும் இவ்வளோ பெரிய வாயை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும். இந்த காக்கா அம்மா வந்து அது ஊட்டிக்கிட்டே இருக்கும். என்னடா இது வேற மாதிரி இருக்கே, சைஸே வேற மாதிரி இருக்கே, கலரே அது தெரியவே தெரியாது அந்த அம்மாவுக்கு. ஏன் இந்த காக்கா அம்மாவுக்கு தெரியல நம்ம குயிலுக்கு ஊட்டிகிட்டு இருக்கோம், நம்ம குழந்தைய கொன்ன குயிலுக்கு ஊட்டிகிட்டு இருக்கோம்னு ஏன் தெரியலன்னா, இந்த காக்கா அம்மா பிரெயினில் சிவந்த வாய், பெரிய சிவந்த வாய்னா சாப்பாடு ஊட்டணுன்றது மட்டும்தான் இருக்குது.
அது யாரோட வாயின்னு கூட அதுக்கு தெரியல, அது ஊட்டிக்கிட்டே இருக்கு. அப்போ இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்ல இருக்கிற எரர் இதுதான். அது தப்பாக கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு இதுதான் காரணம். அப்போ இயல்பாக ஒரு மனித ஆணோட மூளையில இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம் என்னன்னா, பருத்த உடல் கொண்ட வளைவுகளை பார்த்தால் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அது செயற்கையாக எங்கேயோ இருக்கிறதாக இருந்தால் கூட, அது மனுஷ பெண்ணாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேற ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதிரி வளைவுகளை பார்த்தா ஆணுக்கு நேரடியாக ஆசை வர மாதிரி மூளை ஏற்கனவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த தகவமைப்பு ஏன் இருக்குன்னா, வளர்ந்த முதிர்ந்த பெண்களை பார்த்து தான் ஆணுக்கு ஆசை வரணுன்றதான இயற்கையோட நிபந்தனை. இந்த ஆண் என்ன பண்ண, வளராத முதிராத பெண்களை பார்த்து ஆசைப்படுறாங்கன்னா அது இயல்பானதா குதர்க்கமானதா? அது குதர்க்கமானது. அப்போ ஏன் இந்த ஆசை வருதுன்னா, இந்த ஆணுக்கு தான் வளர்ந்துட்டேன், வளர போறேன், நான் ஒரு வளர்ந்த ஆண் அப்படின்ற எண்ணமே இல்லை. அவனே தன்னை ஒரு குழந்தையா நினைச்சிட்டு இருக்கான். ஒரு மனுஷன் எப்படி தன்னை குழந்தையா நினைச்சுப்பான்? அது ஒரு இயல்பான செயலா இல்லை, அது ஏதோ ஒரு கோளாறான விஷயம். அப்போ இவனுக்கு கோளாறு இருக்குன்றதுனால இவனால மற்றவங்களுக்கு ஆபத்து ஏற்படுதுன்னா இதுதான் ஆபத்தான பாதிப்புகள். ஸோ இது மனநலத்துல நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சா கூட இது ஆபத்தானது, இது கேடானது, இது இன்னொருத்தருக்கு பெரிய பேரழிவை ஏற்படுத்துன்றதுனால.
இன்னொரு அது வந்து அது குற்றம், அது ஒரு கேவலமான சிந்தனைன்னு ஒன்று இருக்கு. ஆனால் சில படங்கள்லையோ சில செய்திகளையோ நம்ம பார்க்கிறோம். அவன் ஒரு பீடோஃபைல், அதாவது உனக்கு என்ன செக்ஷுவல் டேர்ம் அப்படின்னு சொல்றப்போ, நான் இந்த மாதிரியான செக்ஷுவல், எனக்கு இந்த செக்ஸ் பிடிக்கும், இந்த செக்ஸ் பிடிக்கும், நான் வந்து ஆண்களோட பண்றது பிடிக்கும், பெண்களோட பண்றது பிடிக்கும் அப்படின்னு தங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்கல்ல. அது மாதிரி தன்னை பீடோஃபைல்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு நார்மலைஸ் பண்ணக்கூடிய டேர்ம் வந்துட்டு இருக்கிறதுன்னு பார்க்குறேன்.
இல்லை பீடோஃபைல்ன்றது நார்மலைஸ் ஆன டேர்ம் இல்லை சார். பீடோஃபைல்ன்றது குற்றத்துக்கான பேர். அது பீடோஃபீலியான்றது தண்டனைக்குரிய ஒரு குற்ற செயல். அது சாதாரணமான ஆண்கள் பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க தெரியாம அறியாமையில சொல்றாங்களா இருக்கும். இங்கிலீஷ்ல பீடோஃபீலியான்றது ஒரு மனிதன் சொன்னானா அவன் நான் குற்றம் செய்துட்டேன்னு சொன்னதா அர்த்தம். ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டுறதுக்கு சொன்னாங்கன்னா இதை விட கேவலமா நீ இருக்க முடியாதுடான்ற அர்த்தத்துல தான் சொல்லுவாங்க. ஜி நீ ஒரு மனுஷனா அப்படின்னு கேட்குற லெவலில் தான் அந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் வர்றதுனால அதோட தீவிரம் தெரியாமல் சொல்கிற மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக இங்கிலீஷில் அது ரொம்ப கெட்ட வார்த்தை. என்னன்னா, இப்போ வெளிநாடுகள் எல்லாம் குழந்தைகளுக்கு பாடல்களே பாடுறாங்க. This is my face, this is my body, இது என்னோட ஸ்பேஸு, இதை நீ தொடக்கூடாது, என்னை தொடணும்னா என் பெர்மிஷன் கேட்கணும், என் கையை பிடிக்கணும்னா கூட நீ என் பெர்மிஷன் கேட்கணும், நானும் உன்னை மதிப்பேன், நீ என்னை மதி அப்படின்னு ஒரு பாட்டு வச்சுருக்காங்க சார். சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லித்தராங்க. ஏன்னா எவனும் வந்து நம்ம குழந்தைங்களை தொட்டக்கூடாதுன்னு ஒரு 3 வயசு குழந்தைக்கே தெரியுது. என்ன கேட்காம நீ என்ன தொட்டேன்னு அது கேட்கும். இந்தியன்ஸுக்கு இது தெரியாது. வெளிநாட்டில் இருக்கிற இந்தியன்ஸ் வந்து ஏதோ ஒரு குழந்தை வெள்ளைக்கார குழந்தைன்னா நமக்கு தான் வெள்ளை என்ன பிடிக்கும்ல, ஐ அப்படின்னு தொட்டுருவாங்க. அப்போ ஏன் என் குழந்தை நீ தொட்ட, யாரை கேட்டு நீ தொட்டேன்னு அவங்க கோச்சிக்கிறாங்க, கேஸெல்லாம் கொடுத்துருவாங்க.
இவங்க பப்ளிக்ல என் குழந்தைய தொட்டுட்டாங்க. நம்ம கேட்டால் என்ன சொல்லுவோம்? குழந்தைன்னா தொட மாட்டாங்களா? ஆனால் அவங்க ஊரில் நீ என்ன அர்த்தத்தில் தொட்டேன்னு எனக்கு தெரியலையே, நீ ஒரு வேளை பீடோஃபீலியா இருந்தீன்னா, நீ பீடோஃபீலிக்கா இருந்தீன்னா என் குழந்தை தான் கிடச்சிதா உனக்குன்ற அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு பெற்றோருக்கு இருக்குது. இந்த அளவுக்கு தீவிரமான செயல் அது. குழந்தைங்களுக்கு சொல்லித்தந்து சட்ட ரீதியாகவும் அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியும். குழந்தைங்களுக்கே சொல்லி, இப்போ இந்தியன் பெற்ற தாத்தா பாட்டி போகிறாங்கல்ல வெளிநாட்டுக்கு, நீ வா உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்றேன்னு ஒரு ஆம்பளை பையனை கூப்பிட்டு எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்கன்னா அந்த பையன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறான். எங்கள் பாட்டி எனக்கு எங்கெங்கேயோ எண்ணெய் தேய்ச்சி விட்றாங்க, எங்கள் பாட்டி என்னை சைல்டு அபியூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் பாட்டியை தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க. எங்கள் ஊரில் எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்கன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே தாங்க சட்டம், நீங்கள் தொடக்கூடாது குழந்தைங்கள, அதுவும் இந்த பகுதிகளை தொடவே கூடாதுன்றது தான் அவ்வளோ தீவிரமான சட்டம் இருக்குது. நமக்கு தான் விழிப்புணர்வு இல்லை. வெளிநாட்டில் அவ்வளோ சட்ட ரீதியான பாதுகாப்பு இருந்தும் இந்த தவறு செய்கிறாங்கன்னா அப்போ இது அதப்பா இல்லையா?
ட்ரம்ப்பை பார்த்தே கத்துறாங்களே, பீடோஃபைல்னு கத்துறாங்க.
இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. இது மிக மிக பெரிய குற்றம். ஆனால் அந்த குற்றத்தை ஒருத்தன் செய்ய வச்சிருக்கிறான். செய்து அதை ஆவணப்படுத்தி அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான மெட்டீரியலை, ஹனி ட்ராப் மெட்டீரியலாக அதை பயன்படுத்தி இருக்கிறாருன்னா இவ்வளோ பேக்காக இருப்பீங்களா இவ்வளோ பேரும்? உங்களெல்லாம் பெரிய அறிவாளின்னு நினச்சோமே. ஃபஸ்ட்டு உனக்கு இந்த எண்ணம் இருந்தது தப்பு, அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துறது தப்பு, இன்னொருத்தன் பயன்படுத்துறதுக்கு அனுமதிச்சது தப்பு, இத்தனை தடவை பண்ணது தப்பு. இது ஒரு தடவை நடந்துச்சு, ஐயோ இப்படி செய்யக்கூடாது, இனிமேல் தவிர்க்கணும்னு நினச்சிருக்கணும்ல. திரும்ப திரும்ப அந்த குழியில போய் ஏன் விழறாங்க? ஏன்னா இவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய அறிவாளிகளாக இருந்தாலும் பேசிக்கலி இவங்கெல்லாம் போர்டாக இருக்கிறாங்க. போர் அடிச்சா என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒரு குறும்பு பண்ணணும், ஏதோ ஒன்று செய்யக்கூடாததை பண்ணி ஒரு அட்வென்ச்சர் மாதிரி பண்ணாதான் இவங்களுக்கு மனசுக்கு குஷியாது. அப்போ சட்டத்தோட விளையாடுறது, சட்டம் தடுத்ததை செய்து பார்ப்பது, பெரிய மலையில ஏறுற மாதிரி எவரெஸ்ட்டுக்கு போகிற மாதிரி இவங்க சட்டத்தோட சட்டம்ன்ற எவரெஸ்ட் மேலே போய் ஏறிட்டு வராங்க. இது மாதிரி அபத்தமான விஷயங்கள் உலகத்தில் எங்கேயாவது இருக்குமானா இருக்கு. இது அமெரிக்காவில் மட்டும்தான் நடக்குதான்னா இல்லை, இந்தியாலையும் நடக்குது. சில வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் ஒரு லேடி அரெஸ்ட் பண்ணாங்க. காலேஜுக்கு போகிற பொண்ணுங்களெல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, யாரோ வெளி ஆள்களுக்கு பொலிட்டீஷியன்ஸ்க்கெல்லாம் பொண்ணு தேத்தி தராங்க, இந்த லேடி இந்த வேலை பண்ணுதுன்னு ஒரு லேடியை பற்றி கம்ப்ளைண்ட் வந்தது தெரியுமா? அதை பற்றி நம்ம மூச்சே விடாமல் இருக்கிறோம். அது இன்னும் நடக்கலைன்னு நமக்கு எப்படி தெரியும்? அண்ணா யூனிவர்சிட்டியில் சார் சாருன்னாங்களே, அது யார் சாருன்னு நமக்கு இன்னும் தெரியாது. அன்னைக்கு அந்த வாரம் மட்டும் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். பட் இந்த எல்லா டாட்ஸும் கனெக்ட் பண்ணி பாருங்க, இங்கேயும் என்ன நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது. ஏன்னா இது சட்டத்துக்கு புறம்பானது. அப்போ இந்த பணக்கார போர் அடிச்சுன்னு இருக்கிற ஆண்களுக்கு இந்த பெண்கள் தான் கேளிக்கை பொருளா? அப்போ
ஆனால் இப்போ ரீசெண்டாக நம்ம ஹைகோர்ட்ல கூட அந்த வழக்கு ஒன்று வந்துச்சு. குழந்தை பான் பார்க்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்க கண்காணிக்கப்படுறாங்க, அவங்க வந்து அவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்கன்னெலாம் செய்தியெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இங்கே எடுக்கப்படுதில்லை. அது ஒரு அவேர்னஸை கொடுக்கணும்.
இல்லை, போதுமான நடவடிக்கை எடுக்கப்படலை. நம்ம ஜனத்தொகை இவ்வளோ அதிகமாக 140 கோடி மனிதர்கள் இருக்கிற ஊரில் இன்னும் எவ்வளோ விழிப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம விழிப்பாக இல்லை. நம்ம அந்தந்த வாரத்துக்கு அந்தந்த இன்ஃபர்மேஷனை சென்சேஷனலைஸ் தான் பண்ணுறாங்களே தவிர எல்லா மீடியாவும் தொடர்ந்து ஓஹோ இதை பற்றி நம்ம பேசணும், இதை நம்ம நிவர்த்தி பண்ணணும்னு கவர்மெண்ட்டும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலை. கவர்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த 5 வருஷம் எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷனில் ஜெயிப்பது எப்படி அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க பிரெயினே 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வேலை செய்யுது. 50 வருஷத்துக்கான யோசனைகள்லாம் அவங்களுக்கு இல்லை. முதல் முதல்ல இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வந்த தலைவர்கள் எல்லாம் 50 வருஷம், 1000 வருஷம், 100 வருஷம்னு யோசிச்சாங்க. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நாடை கொடுக்கும்போது நான் எவ்வளோ சூப்பராக செய்கிறேன் பாருன்ற அந்த ஒரு மனசுக்கு அவங்களுக்கு ரொம்ப குஷியாக இருந்திருக்கும் அதை செய்கிறதுக்கு. இப்போ வந்து இதுதான் குட்டிச்சோரா இருக்குதே, நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு குட்டிச்சோறு ஆகுவோன்ற ஆட்டிடியூட் வந்துருச்சு. அதனால தான் நிறைய புரட்சிகள் வேணும். இந்த பாற்கடலை ஒரு கடை கடைஞ்சி திரும்ப இதை சரி பண்ணலைன்னா இதே மாதிரி புறையோடி போயிட்டே இருக்கும். இதே மாதிரி தவறுகள் நடக்கும். இந்த தவறுகள் நடக்கிறதுனால ஆண்களை விட அதிகமாக பாதிக்கப்பட போகிறது பெண்களும் குழந்தைகளும். திரும்ப திரும்ப நீங்கள் பாருங்க, எப்பவுமே ஒரு சிஸ்டம் ஃபெயில் ஆச்சுன்னா அது மெஜாரிட்டி ஆஃப் the damage வந்து விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு தான் ஏற்படுது. அப்போ விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, குழந்தைகள் கூட தன்னோட உரிமைகள் தெரியாது, குழந்தைகளுக்கு அறிவு இன்னும் வளரல. ஆனால் பெண்களை பற்றி நமக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பெண்கள் எவ்வளோ படித்தவர்களாக இருந்தாலும் அவங்க பெரும்பாலான நேரத்தை எதுக்கு செலவழிக்கிறாங்கன்னா, ஒன்றுமே உப்பு பெறாத விஷயத்துக்கு அவங்க டைம் என்டர்டெயின்மெண்ட்டு, செல்ஃப் கேரு, விதவிதமாக சமைக்கிறது, விதவிதமாக சாப்பிட்றது, இது மாதிரி அல்பமான விஷயங்களுக்கு பெண்கள் அவங்க மூளையை செலுத்துறதை விட இந்த உலகத்துக்கு நீங்களும் ஒரு கொஞ்சம் செயல்பாட்டில் இறங்கணும்ல. யாரோ ஒரே ஒரு பெண் மட்டும் ஏதாவது ஒரு புரட்சி பேசினா ஆஹா இந்த சிங்க பெண்ணேன்னு சொல்றது. அப்போ நீங்கள்லாம் என்ன பெண்கள்? எல்லா பெண்களும் தான் சேர்ந்து போராடணும். ஒரே ஒருத்தையும் மட்டும் தீயில தள்ளி விட்ட மாதிரி இருக்குது. ஸோ பெண்கள் வந்து நாங்கெல்லாம் சும்மா இருப்போம், காலாட்டின்னு உட்காந்துட்டு இருப்போம், நீங்கள் மட்டும் புரட்சி பண்ணுங்கன்னு சொல்றது நியாயமே இல்லை. உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன புரட்சிகள் நீங்கள் பண்ணணும், இதை பற்றி பேசணும், இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். பெண்கள் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வந்தால் தான் அந்த ஸ்டாண்டர்டை மென் கீப் அப் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமான உரிமை இதில் இருக்குது, எல்லாருக்குமான கடமை இதில் இருக்குன்றதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிறது அவசியம். இயற்கையோட தகவமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு வளர்ந்த ஆண் ஒரு வளர்ந்த பெண் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு கவர்ச்சி ஏற்பட்டு அந்த பெண்ணை போய் அணுகி அந்த பெண்ணோட துணை சேர்ந்து அந்த பெண்ணோட இன சேர்க்கை செய்தார்னா குழந்தைகள் பிறக்கும். இவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த குழந்தைகளை வளர்ப்பாங்க. இதுதான் அமைப்பு. குழந்தையோட மூளை அமைப்பும் எப்படி இருக்குன்னா, ஒரு தகப்பன் கிட்டேருந்து கிடைக்கிற கண்டிப்பான அன்பு, தாய்கிட்டேருந்து கிடைக்கிற தளர்ந்த அன்பு, ரெண்டுமே சேர்ந்து இந்த குழந்தை இருவேறு விதங்களில் உலகத்தை பார்த்து இந்த உலகத்துல இப்படியெல்லாம் நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா ஜெயிக்க முடியும் அப்படின்ற அந்த பதப்படுத்துதல் அந்த குழந்தைக்கு ஏற்படும் போது, அது வயசுக்கு வரும்போது வாழையடி வாழையா 1000 காலத்து பயிரா இது கண்டினியூ பண்ணுன்றது தான் இருக்கிற முறைமை.
பட் இங்கே என்ன தவறு நடக்குதுன்னா, ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பேராசை, நிறைய பெண்களோட நிறைய விந்தணுவை கொண்டு போய் அப்படியே செலுத்தி, நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஸ்பெர்ம் செமல கொரியர் பண்ணி அதை ஒரு பொண்ணை செட் பண்ணி, நீ அங்கே குழந்தை பெற்றுக்கோ, நீங்கள் குழந்தை பெற்றுக்கோ, நான் 1000 குழந்தை பெக்கிறேன், 10,000 குழந்தை பெக்கிறேன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் 10,000 குழந்தை பெற்றாலும் அர்ஜுனனுக்கு இதே பிரச்சனை வந்தது. அவர் போகிற ஊருக்கெல்லாம் போட்டாட்டி 1000 1000 குழந்தைகள், ஆனால் ஒரு குழந்தை கூட அந்த போரை ஜெயிக்கலையே. ஏன் ஒரு குழந்தை கூட ஜெயிக்கல? அபிமன்யு கூட ஏன் ஜெயிக்கல? ஏன்னா அபிமன்யு என்னதான் இருந்தாலும், அவங்க அம்மா பெரிய போர் வீராங்கனையா இருந்தாலும், அப்பா பெரிய போர் வீராங்கனா இருந்தாலும், நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்னா அந்த இடத்துல களத்துல அவங்களால வேலை செய்ய முடியாது. அப்போ நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா 1000 குழந்தைகளுக்கு எப்படி ஒரு ஆள் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? ஸ்பெர்ம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் எப்படி பண்ண முடியும்? ஒரு ஒருத்தர்கிட்டயா உட்காந்து முகத்தை பார்த்து நேரம் செலவழித்து பேசணும். அவ்வளோ நேரம் ஒரு ஆணுக்கு எங்கே இருக்கும்? எப்படிப்பட்ட ராஜாவா இருந்தாலும் அவ்வளோ நேரம் அவனுக்கு இருக்காதுல்ல. எல்லா மனிதர்களுக்கும் 24 மணி நேரம் தானே. அப்போ ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து அப்படியே என் ஸ்பெர்ம் அபிவிருத்தி பண்ணுவேன், மானாவாரி சாகுபடி செய்வேன் அப்படின்ற எண்ணத்துல இந்த மாதிரி கண்ட இடத்துலலாம் அவங்க ஸ்பெர்ம் விநியோகம் பண்றது இல்லை போய் முதலீடு பண்றதுன்றதை அவங்க செய்கிறாங்க. அவங்க புரிஞ்சிக்காதது என்னன்னா, இது கொஞ்சம் விளையாட்டாக கூட இருக்கு, இவ்வளோ கூட புரிஞ்சிக்காம ஆண்கள் இருப்பாங்களான்றது ஆச்சரியமா தான் இருக்கு. அவங்க புரிஞ்சிக்காதது என்னன்னா, இந்த மொத்த சிஸ்டமும் எதுக்கு இருக்குன்னா, ஜனத்தொகையை பெருக்குவதற்காக இருக்குது. மனதை இன்னும் கொஞ்சம் மேன்மேலும் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது மனம் இன்னும் செம்மையா இருக்கிறதுக்கான ஒரு யுக்தி இது. ஆனா இந்த யுக்தியை அவங்க எப்படி குதர்க்கமா பயன்படுத்துறாங்கன்னா, நான் அந்த வளர்ந்த ஆண் குழந்தையோடு இல்லை இன்னும் முதிராத பெண்ணோடு நான் இன சேர்க்கை செய்வேன், குழந்தைலாம் ஒன்றும் வேணாம், அந்த பொண்ணு அபார்ஷன் பண்ணிட்டோம், திரும்ப திரும்ப அபார்ஷன் பண்ணிட்டோம், இந்த பொண்ணு வம்பு பண்ணால் அதை போய் கடலில் போட்டுருவேன், அதை கொன்னுடுவேன் அப்படின்னா, இதற்காக இந்த மொத்த தகவமைப்பும் இல்லைல்ல. அப்போ ஒழுங்காக இருந்த ஒரு தகவமைப்பை இவங்க ஷார்ட்கட்டில் போய் அதை கெடுத்து, இவங்களும் கெட்டு போய் அந்த பெண்களையும் கொலை செய்து, குழந்தைகளையும் அச்சுறுத்தி, குழந்தைகளையும் சீரழித்து, அப்போ யாருக்குமே உபயோகம் இல்லாத இந்த ஆட்டம் என்ன ஆட்டம்? யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும்ல இந்த ஆட்டத்துல, யாருமே ஜெயிக்கலையே, ஆடினவங்க எல்லாம் தோத்து போறாங்கன்னா இது என்ன ஆட்டம்? முட்டாள்தனமான ஆட்டம் இல்லை. அப்படி மூளையை பிரயோகிக்காமல் கொஞ்சம் கூட யோசிக்காம முன் யோசனையே இல்லாம போய் இத்தனை ஆண்கள் இதுல விழுந்திருக்கிறாங்கன்னா, அப்போ ஆண்கள் கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு போர் அடிச்சா வேற ஏதாவது உபயோகமான விஷயங்கள் நீங்க செய்யக்கூடாதா? இந்த உலகத்துக்கு எவ்வளவோ நீங்க செய்யலாமே, செய்யக்கூடாதா? அந்த எப்ஸ்டீன் கூட நீங்க போலியோக்கு வைரஸுக்கு நீங்க வேக்சின் கொடுக்குறீங்க, சும்மா செய்திருக்கலாம்ல. இவ்வளவு பெண்களை சீரழித்து ஏன் நீ இதை செய்த?
இல்ல, அது அப்நார்மல்னு தெரியாமையே இருக்காங்க.
அவங்களுக்கு தெரியும் சார், அவங்க நாட்டுல இது பயங்கரமான அப்நார்மாலிட்டி, இது சட்டவிரோதமான குற்றம்ன்றது 15 வயசு பையனுக்கே தெரியும். சாதாரண அமெரிக்கன் பையன்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க சாதாரண பேசுற வார்த்தைகள்ல கூட இவன் வந்து ஒரு பீடோ, இவன் இப்படிப்பட்ட ஆளு, இவங்கிட்ட உஷாரா இருக்கணுன்றதெல்லாம் பேசுவாங்க. அவங்க ஜோக்ஸ்லேயே அதெல்லாம் சொல்லுவாங்க. இது தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சு பண்ண குற்றம் இது.
அப்போ அதனால தான் இவ்வளோ கேள்வி. நீ இவ்வளோ அறிவாளியாக இருந்து, இவ்வளோ புத்திசாலியாக இருந்து, இவ்வளோ பணக்காரனாக இருந்து, இவ்வளோ ஆற்றல் இருந்து, அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? கடைசியில் உனக்கு இருக்கிற உள்ள இருக்கிற காட்டு மிராண்டி தான் ஜெயிச்சிருக்கான்னா, நிஜமான காட்டு மிராண்டி கூட செய்ய மாட்டானே. எந்த காட்டில் இருக்கிற இன்னும் இருக்கிற அந்த ட்ரைபல் பீப்புள் கூட இப்படி செய்ய மாட்டாங்க. அப்போ நீ இவ்வளோ வளர்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ட்ரைபலை விட கம்மியாக தான் நீ யோசிக்கிறேன்னா அப்போ what is the point? அப்போ செல்ஃப் டிஃபீட்டிங்கான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்றது ஒரு மிகப்பெரிய அலார்ம் பெல் அது. அப்போ இந்த ஆண்களால் அவங்களோட சமமான பெண்களோட நல்லபடியாக அவங்களால சேர்ந்து இருக்க முடியல, அவங்க மனைவியரோட அவங்களால நல்லபடியாக வாழ்க்கை நடத்த முடியல. மற்ற நாடுகளில் ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிரிக்காலேருந்து ஒரே ஆண் நிறைய பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அரேபியாவில் அது மாதிரி ஒரு ஷேக் வந்து நிறைய மனைவியை திருமணம் செய்து கொள்ளலாம். அதெல்லாம் இவங்க குறை சொல்லுவாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி தான் எங்களுக்கு சொன்னது, எங்கள் பைபிள் படி அதான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட அவங்க பெண்களை இப்படிலாம் பண்ணுறது இல்லையே. நீங்கள் எங்கள் பைபிளில் அது சரி, எங்கள் தோரால அது சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? அப்போ உள்ள ஒரு காட்டு மிராண்டி சுற்றிக்கிட்டு தான் இருக்கான். காட்டு மிராண்டியோட மோசமான ஒரு ஜென்மம் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு உள்ள. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆக வேண்டிய காரியங்களை தான் நம்ம மேற்கொண்டு பேசணும். இப்போ முக்கியமான அதில் நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, மனிதர்கள் ஆரம்பத்துலேருந்து நிறைய செக்ஷுவலி எவல்யூஷனரி ஸ்டேபிள் ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தியிருக்காங்க. ஒருத்திக்கு பலர், ஒருத்திக்கு சிலர், ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருவனுக்கு பல பேர் அப்படின்னு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க ட்ரை பண்ணிட்டு கடைசியாக இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு சமயத்தில் ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்றதெல்லாம் இப்போதான் நம்ம அரைவாயிருக்கிற ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும்தான் நமக்கு பலன் தருது. பல எல்லா ஸ்ட்ராட்டஜிஸும் ட்ரை பண்ணிட்டோம். அதுவும் நம்ம ஊரில் ஒரே ஒரு மகாபாரதத்தை எடுத்து பாருங்க, யார் யார் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணான்றது வரும். ஒரு காலத்தில் ஒரு பெண் பல ஆண்களோட குழந்தைகள் பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் சில ஆண்களோட குழந்தை பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் ஒரு ஆணோட குழந்தை பெற்றிருப்பாங்க. அப்புறம் ஒரு ஆண் ஒரு பெண்ணோட குழந்தை பெற்றிருப்பார். ஒரு ஆண் பல பெண்களோட, ஒரு ஆண் சில பெண்களோட, எல்லா டைப்லையும் பண்ணிட்டோம் நம்ம. எதுலுமே எதுவுமே நமக்கு போதுமான அவுட்கம்ஸ் கிடைக்கல. நமக்கு மகசூல் சரியாவே கிடைக்கல. எதுக்கு நல்ல மகசூல் கிடைக்குது? ஒருவன் ஒருத்தி சில குழந்தைகள், நிறைய நேரம் செலவழித்து முகத்தை பார்த்து அறிவை வளர்த்து விடுறது தான் சிறந்த ஸ்ட்ராட்டஜின்றது நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். அந்த ஸ்ட்ராட்டஜி செய்யறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது என்ன பிரச்சனையோ அதை பற்றி உட்காந்து பேசி அதுக்கு தீர்வு காணுறது தான் இனி நம்ம செய்யக்கூடிய காரியமாக இருக்கணும்.